SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி திதி. இன்று முழுவதும் வந்து பௌர்ணமிங்க. அதாவது பௌர்ணமி வந்து மதியத்துக்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இன்று மதியத்துக்கு மேலே ஒரு ஈவினிங் டைம்ல ஒரு கிரிவலம் போகலாம். அது வந்து திருவண்ணாமலை போகலாம், இல்லை அப்படின்னா சிங்கப்பெருமாள் கோவிலில் வந்து கிரிவலங்கள் எல்லாமே இருக்கு, கிரிவலம் வந்து போகலாம் என்று. உத்திராட நட்சத்திரம் வந்து மதியம் ரெண்டு முப்பது மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அப்போ மதியம் ரெண்டு முப்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம், மதியம் வரை வந்து சித்த யோகம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோகம் வந்து அவ்வளவு நல்லா இல்லை. அப்போ முக்கியமான வேலைகள் எல்லாமே வந்து மதியத்துக்குள்ள வந்து பண்ணி முடிச்சிருங்க. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரைக்கும், மதியம் வந்து பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், மேச ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று தொழிலில் முன்னேற்றங்கள். வாகனம் வாங்கி விற்கிற தொழில் பண்ண பண்ணாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வாகனம் வாங்கணுங்கிற ஒரு ஐடியா கூட வந்து இன்னைக்கு உங்களோட மனசுல வருங்க. சரிங்களா? நீங்க வாகனங்கள் வாங்கி விற்கிற விற்கிற தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தொழிலில் ஏற்றங்கள், நீங்க எதிர்பார்த்த சில சில முன்னேற்றங்கள் எல்லாமே வரும். சில மாற்றங்கள் கூட பண்ணுவீங்க. அந்த விஷயத்துல தொழிலுக்காக ஒரு பயணம் வந்து இன்று உங்களுக்கு இருக்கின்றது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று சுபகாரியம் சார்ந்த ஒரு முயற்சிகள், வெற்றிகள் தேடி வரும். ஒப்பந்தங்கள் இருக்கு, தொழில் சார்ந்த ஒரு ஒப்பந்தங்கள். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் வெளிப்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள் இன்று. அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுனம், மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று பேச்சில் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சரிங்களா? பேச்சில் ரொம்ப கவனமா இருந்துங்க. நீங்க இன்சூரன்ஸ் சம்பந்தமான ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை இன்சூரன்ஸ் வந்து ஒரு ஏஜென்டா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்று எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டுக்கு ஒருத்தர் இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பாரு. அதன் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத ஒரு தனவரவு வந்து இன்னைக்கு இருக்கு. இருந்தாலுமே பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பேச்சுவார்த்தையில் கவனமா இருந்து கொள்ளுங்கள். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகம், கடகராசிக்கு இன்று கூட்டு தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றம். நீங்க ஒரு கூட்டு தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் உங்க ஃப்ரெண்டு சேர்ந்து கூட்டு தொழில் பண்றீங்க. அந்த கூட்டு தொழிலை ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள், புதிய புதிய இடத்துல இருந்து புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். வேலைகளில் ஆர்வமா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல நீங்க உங்களுடைய வேலைகளை மதித்து எல்லாருமே உங்களுக்கு பாராட்டுவாங்க. எதிர்பாராத ஒரு வரவுகளும் இன்று இருக்கு. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம், வேலைகளில் ஆர்வம். வேலையில வந்து அவ்வளவு ஆர்வமா எல்லா வேலையும் காலையில இருந்து பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்க ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்த்தாலும் சரிதான், தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரிதான், இல்லை பின்ன நீங்களே சொந்தமா ஆஃபீஸ் வச்சிருந்தாலும் சரிதாங்க, வேலைகள் அவ்வளவு கவனமா தெளிவா பார்ப்பீங்க. இன்னைக்கு உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அலைச்சல்கள் இருக்கின்றது, பயணங்களும் வந்து இன்னைக்கு இருக்கு. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும்.
கன்னி கன்னி ராசிக்கு காரிய வெற்றிகள், மனதால் நினைத்த காரிய வெற்றிகள். நீங்க எந்த வேலையா இருந்தாலும் சரிதாங்க, ஒருத்தரை போய் பார்த்து மீட் பண்ணி இன்னைக்கு பேசணும். இன்னைக்கு வந்து பெரிய லெவலில் ஒரு பிசினஸ்க்காக வந்து ஒரு ஆர்டர் எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த காரியங்களில் வெற்றிகள், பதவி உயர்வு உங்களை தேடி வரும். மனமகிழ்வான மிக மிக சிறப்பான நாள். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம், வாகன யோகம். ஓகேங்களா? எதிர்பாராத ஒரு வாகன யோகம் வந்து இன்னைக்கு இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் வந்து அவருடைய பைக்கோ காரோ ஒரு சேல்ஸ் பண்றதுக்காகவும் சில விஷயம் கேட்டுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்தை வந்து திடீர்னு வந்து கேட்பாங்க, நீங்க இன்னைக்கு பைக் எடுத்துக்கோங்க, எனக்காக ஒரு ஃபைவ் தௌசண்ட் மட்டும் கொடுங்க, இல்லை அப்படின்னா ஒரு டென் தௌசண்ட் கொடுங்க, ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுங்க, நீங்க பைக்கை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பைக்கை உங்ககிட்ட கொடுத்துட்டு போடுவாங்க. இப்படி ஒரு வாகன யோகம் வந்து இன்னைக்கு இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். தொழில் சார்ந்த ஒரு பயணம், சரிங்களா? தாயின் மீது இன்று அதிகமான ஒரு கரிசனம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இது துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிகம், காரிய வெற்றிகள், சரிங்களா? நினைத்த காரியங்களில் வெற்றிகள், இளைய சகோதரர் மூலமாக நன்மைகள், தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள், இடமாற்றங்கள், சில பயணங்கள் வந்து இன்னைக்கு இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த ஒரு பயணத்துக்காக வந்து இன்னைக்கு போவீங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு, பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அதே நேரத்துல பேச்சின் மூலமாவே சில வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பாராத ஒரு தனவரவுன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆனா அதே பேச்சின் மூலமாக எதிர்பாராத சிறு சிறு சிக்கல்கள் வரும். இது எங்கன்னா குடும்பத்துல வரும், நீங்க வேலை பார்க்குற இடத்துல வரும். அப்போ வேலை பார்க்குற இடத்துல நம்முடைய உயர் அதிகாரிகள் சொல்ற சொல்றதை வந்து கவனமா கேட்டு சைலண்டா இருந்தது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்லயும் சரிதான், உங்களுடைய வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரோ வந்து ஏதாவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா ஏ ஓகே அப்படின்னு சொல்லி சைலண்டா இருந்துருங்க. என்னன்னா மௌனம் கலகநாசின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இன்று பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. துக்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம், வேலைகளில் ஆர்வம், எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி, நல்ல ஒரு தகவல் வந்து இன்னைக்கு வரும். இன்று திருமணம் தொடர்பான ஒரு விஷயத்துல இன்னைக்கு ரொம்ப ஈடுபாடோட எல்லா வேலையும் பார்ப்பீங்க. கூட்டு தொழில் சார்ந்த ஒரு வெற்றிகள் வந்து இன்னைக்கு இருக்கு. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், எதிர்பாராத வெற்றிகள், சரிங்களா? எதிர்பாராத ஒரு வெற்றிகள் இருக்கு. நீங்க இந்த வேலை வந்து முடியுமா முடியாதா அப்படிலாம் வந்து அப்படிலாம் நினைச்சிருப்பீங்க இல்லையா? அந்த விஷயத்துல எதிர்பாராத ஒரு வெற்றி, எதிர்பாராத ஒரு தனவரம் வந்து இன்னைக்கு இருக்கு. ஒரு பயணங்கள் இருக்கின்றது. அலைச்சல்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க இன்னைக்கு, சரிங்களா? உணவு விஷயத்திலிருந்து ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், தொழில் வியாபாரத்தில் லாபம். தொழில் பண்றவங்களுக்கு வியாபாரம் பண்றவங்களுக்கு அந்த லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். முன்னேற்றங்கள் ஏற்படும். மனமகிழ்வான மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க இன்னைக்கு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.